திருப்பத்தூரில் கடும் வெயில் காரணமாக இருசக்கர வாகனம் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செங்குட்டுவன் இணைகிறார். செங்குட்டுவன், வணக்கம். சம்பவத்தின் கூடுதல் விவரம் என்ன?
கண்டிப்பாக தமிழகத்துல க வரும் மூன்று நாட்களாக தொடர் வெப்ப வெப்பச்சலனம் அதிகமாக இருக்கும் இருக்கும் என்று வானிலை மையம் வானிலை மையம் அறிவித்த சூழ்நிலையில இன்று திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட கச்சேரி தெரு பகுதியைச் சேர்ந்தவர் தண்டபாணி, இவருடைய மகன் வந்து விஷ்ணுவர்தன். இவர் வந்து இன்னைக்கு காலையில கல்லூரிக்கு தூய திருப்பத்தூர் தூயநஞ்சல் கல்லூரிக்கு சென்று அங்கிருந்து மதியம் ஒரு ரெண்டு மணி அளவில் வீட்டுக்கு செல்லும் பொழுது இந்த நிலையை தூயநஞ்ச கல்லூரி அருகே உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே வந்து கொண்டிருக்கும் பொழுது திருப்பத்தூரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அந்த நேற்று போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட காரணத்தால் தொடர்ந்து ஒரு இருபது நிமிடம் நிமிடம் வந்து அந்த பகுதியில வந்து தன்னுடைய இருசக்கர வாகனத்துல வந்து பயணித்து வராரு. அந்த நேரத்துல திடீரென அந்த இருசக்கர வாகனம் தீப்பற்றி எரிந்த எரிந்தால் வந்து அங்கிருந்து அந்த வண்டியை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு அங்கிருந்து தப்பிக்கிறாரு விஷ்ணுவர்தன். அப்போது வந்து அந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட சூழ்நிலையில வண்டி திடீரென தீப்பிடித்திருந்து கபகபன்னு எரிந்த சூழ்நிலையில அங்க உள்ள அக்கம் பக்கத்தினர் வந்து திருப்பத்தூர் தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவலின் பேரில் வந்து திருப்பத்தூர் தீயணைப்புத்துறையினர் வந்து சம்பவ இடத்துக்கு வந்து அந்த வண்டியின் தீ அணைக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில த உயிர் தப்பித்த விஷ்ணுவர்தன் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து அவருக்கு முதல் முதலுதவி சிகிச்சை மேற்கொள்ள கொண்டாங்க. இந்த இதன் பேர்ல திருப்பத்தூர் வந்து தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்தது என்று பொதுமக்கள் கருதுறாங்க. ஏன்னா கனரக வாகனங்கள் தொடர்ந்து திருப்பத்தூர் பகுதிக்கு திருப்பிவிடப்பட்டதால வந்து தொடர்ந்து வந்து போக்குவரத்து மூணு மணி நேரம் நான்கு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுதான் இந்த தீப்பற்றி வண்டி தீப்பற்றி எரிந்ததற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செங்குட்டுவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.